சரி,
நீ என்னடா இங்க பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
ஒரு இடத்துல அப்படியே கீழே பூந்து போவோம்.
கீழே பூந்து போனால் வந்துருமாடா அஜித்து? பார்க்க போகிறது பாத்ரூம் டூர்.
என்னடி சொல்ற?
குளிக்கும் போது சொல்கிறேன் எப்படி எப்படி குளிக்கணும்னு.
என்னடி சொல்ற?
கைஸ், இப்போ எதுக்கு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆயிடுச்சா, அதனால் ஒரு டீயை போட்டு அப்படியே சொந்தக்காரங்களாம் வந்துடுவாங்க. பால் வாங்கிட்டு போய் அவங்களுக்கு டீயை போட்டு கொடுக்கலான்னு தான்.
என்ன லுக்கு, அப்படியே கண்ணை புடுங்கி தின்னு முடியும்.
சரி வாங்க, அப்படியே மண்டபத்துக்கு போகலாம் டீ குடிச்சிட்டு.
கைஸ், நம்ம பார்ட் டூவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிறதுலே ரொம்ப ஃபன்னான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். சொல்லியிருப்பேன் பார்ட் ஒன்லேயே, டான்ஸு தான். அண்ட் அதுவும் இல்லாமல் நாளைக்கு பாப்பாவோட பர்த்டேனால ஒரு மெமரிஸாக எடுத்து வச்சோம் கைஸ் பாப்பாவோடது. அதுவும் நம்ம ப்ரொஜெக்டரில் போட்டு பார்ப்போம், அதுவும் பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கைஸ், ஒரு புதுசாக ஒரு ப்ரொஜெக்டர் வாங்கியிருக்கேன். அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் இருக்குது. அதான் சொல்லுவாங்க ரீல்ஸில். அதான் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இன்னைக்கு இல்லை நைட்டு பன்னெண்டு மணிக்கு பாப்பாவுக்கு பர்த்டேவா, அதனால் மெமரிஸ்லாம் இதில் போட்டு காட்டலான்னு. அதனால் சொந்தக்காரங்களாம் பாதி பேர் வந்துட்டாங்க, இன்னும் வந்துட்டு இருக்காங்க. வந்த உடனே ஆரம்பிச்சிடலாம். என்ன இருக்கு சார்? அத்தா மாமி
என்னடி வாய்ஸ் இது?
ஓகே, சும்மா போட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். ப்ரொஜெக்டரு ஃபோர் கே அவ்வளோலாம் தெரியாது, ஆனால் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒர்த்து தான் சொல்லுவேன் நான்.
வரத்து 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 நம்ம பார்த்த வேலை எல்லாம் வரத்து வருமா?
ஓகே கைஸ், வாங்க போகலாம்.
Five minutes later.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா. செத்து போட்டான். ஓ, குரலி வித்தையா? ஏய், நல்லா சர்க்கஸ் பண்ற மேன் நீ.
மண்டபம் தான் தெரியும், அங்கே போ.
எங்க ஆத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. ஆத்து அடக்கலக்க. ஃபாதர் வாசிக்க, என் மம்மி ஆட, நானும் எங்க அண்ணன் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்க ஒரே கூத்தா இருக்கும்.
அப்பா, யார் என்ன உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்களா?
உனக்கு ஆடவும் தெரியல. சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
One hour later.
Guys மணி ரெண்டாச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னும் என்னடா ஆனால் இன்னும் இவங்க தூங்காமல் சீட்டு விளாண்டுருக்காங்க. நாங்கள் வந்து இப்போ தான் வீடியோ பார்த்துருப்பீங்களே, பாப்போட வீடியோ ப்ரொஜெக்டரில் பார்த்துருப்பீங்களே, அதை உட்காந்து எடிட் பண்ணி ஸ்டேட்டஸில் போட்டிருக்கோம். இதோ பாருங்க, எல்லாம் சின்சியராக கொஞ்சம் எடிட் பண்ணிட்டுருக்காங்க. ஒருத்தன் கண்ணை மூடிட்டு எடிட் பண்ணிட்டுருக்கிறான். இது இவன் தான்.
என்னடா வெக்கமா?
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு? பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணாம்.
மனோஜ் ஏதாச்சும் இது பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க எனக்கு. சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்கீங்களா?
The next day.
Guys இது எல்லாம் வீடியோ இருக்கியா? கைஸ் மார்னிங் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பொங்கல் வைக்க போகிறோம். சரி வாங்க போய் பொங்கல் வைக்கிறது பார்க்கலாம். கைஸ் பொங்கல் வைக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு வந்து வெளியே பொங்கல் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து ஒரு பில்டிங்கை போட்டு அதுக்குள்ளே பொங்கல் வைங்க அப்படின்றாங்க. இந்த இந்த சொல்லு கவி ஏதாச்சும்.
பேசாம போறியா? வாய்க்குள்ள கத்திய விட்டு சுத்தவா? என்னடா லுக்கு போடா.
கைஸ் பொங்கல் வச்சாச்சு. அடுத்தது ராஸ்து வச்சு கெடா தான் வெட்ட போகிறோம்.
ராசாத்தி கடை வெட்டி இருக்கான்.
அடுத்தது கெடா தான் வெட்ட போகிறோம். இதோ வண்டியில் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். வண்டி வந்துருச்சா? அப்புறம் போய் கெடா வெட்டிட்டு சாப்பிட போயிடும். சிரிச்சு இருக்கக்கூடாது, ஏதாவது பார்க்குறோம்.
ஆ சரிப்பா.
சரிப்பாவா? சரி கைஸ், கெடா வந்தோடனே வெட்டும் போது வீடியோ காட்டுறேன். ஒரு உயிரை எடுக்கிறது பாவம் தான், என்ன பண்ணுறது? ஒரு உயிர் எடுத்தால் பத்து பேர் பசி அடங்குனா அது எடுக்கலாம். என்ன ரஸ்தை?
தெரியுது, நீ மூடு.
ஆ ஓகே.
ஓகே ஓகே.
அவ்வளோதான் கைஸ், பார்ட் டூ இதோட முடியுது. அடுத்து நம்ம பார்ட் த்ரீல பார்க்கலாம். பார்ட் த்ரீல கெடா வெட்டி நம்ம பிரியாணி பண்ணுறதா பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்ட் த்ரீல பார்க்கலாம். Tata, bye bye.